வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். பெண்களை லட்சாதிபதிகளாக்கும் திட்டத்தின் கீழ் மகளிருக்கு வட்டியில்லா கடனுதவிகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று குஜராத் மாநிலத்தில் வழங்குகிறார். 100 மகளிருக்கு இளஞ்சிவப்பு ஆட்டோக்களை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் சென்னையில் இன்று வழங்குகிறார். சர்க்கரை ஆலைகளில் மக்காச்சோளம் மற்றும் உணவு தானிய கழிவுகளை அரைக்கும் புதிய திட்டத்தை மத்திய அரசு அறிவித்துள்ளது. மாணவர்களின் வாசிப்புத் திறனை மேம்படுத்தவே மாவட்டந்தோறும் புத்தகக் காட்சிகளை மாநில அரசு நடத்தி வருவதாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் குஜராத் அணி 5 விக்கெட் வித்தியாசத்தில் தில்லி அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். சர்வதேச மகளிர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மகளிர் தினத்தை முன்னிட்டு அரசியல் கட்சித் தலைவர்கள் மகளிருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், பாதுகாப்பாக இருப்பதை மகளிர் உணரும் சூழலை ஏற்படுத்த அனைவரும் உறுதியேற்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இந்த தினத்தை முன்னிட்டு மத்திய மாநில அரசுகள் சார்பில் மகளிருக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகின்றன. குஜராத் மாநிலம் நவசாரி மாவட்டத்தில் உள்ள போர்சி கிராமத்தில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி கலந்து கொண்டு ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பில் பெண்களை லட்சாதிபதிகளாக்கும் திட்டத்தின் கீழ் வட்டியில்லா கடனுதவிகளை வழங்கி மகளிருடன் கலந்துரையாடுகிறார். கடந்த 2023ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இத்திட்டத்தின் கீழ் மகளிருக்கு 5 லட்சம் ரூபாய் வரை வட்டியில்லா கடனை மத்திய அரசு வழங்கி வருகிறது. 3 கோடி பெண்களை லட்சாதிபதியாக மாற்றும் வகையில் இத்திட்டம் தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் மகளிரின் திறனை மேம்படுத்தி அவர்கள் சுயதொழில் செய்ய ஊக்கமளிக்கப்படுகிறது. இதன் மூலம் அவர்களின் பொருளாதார நிலையும் மேம்பட்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு சென்னையில் இன்று நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் 100 மகளிருக்கு இளஞ்சிவப்பு ஆட்டோக்களை வழங்குகிறார். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த நிகழ்ச்சியில் மகளிருக்கான நலத்திட்ட உதவிகளையும் அவர் வழங்கவுள்ளார். சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை சார்பில் சுய உதவிக்குழு மகளிருக்கு 50 மின் ஆட்டோக்களையும், தொழிலாளர் நலத்துறையின் சார்பில் 100 ஆட்டோக்களையும் அவர் வழங்கவுள்ளார். மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டைகளை வழங்கவுள்ள முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை கையாள மகளிர் காவலர்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சியையும் தொடங்கி வைக்கவுள்ளார். நாடு வளர்ச்சியடைய மக்கள் தொகையில் சரிபாதி உள்ள பெண்களின் முழுமையான பங்களிப்பு அவசியம் என்று தமிழக ஆளுநர் திரு RN Ravi கூறியுள்ளார். சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்த பெண்களுக்கு விருதுகளை வழங்கி அவர் பேசினார். பெண்கள் அதிக அளவில் கல்வி கற்கும் வகையில் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் கழிப்பறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை அதிகப்படுத்த வேண்டும் என்றும் அவர் கூறினார். சட்டங்கள் மற்றும் அரசு கொள்கைகள் உருவாக்கும் இடங்களில் பெண்களின் பங்களிப்பு இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்ட திரு RN Ravi, நகர்ப்புறங்களில் பணிபுரியும் பெண்களுக்கு தேவையான விடுதிகளை உருவாக்குவது அவசியம் என்றார்.
பெட்ரோலுடன் எத்தனால் கலக்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாக சர்க்கரை ஆலைகளில் மக்காச்சோளம் மற்றும் உணவு தானிய கழிவுகளை அரைக்கும் புதிய திட்டத்தை மத்திய அரசு அறிவித்துள்ளது. இத்திட்டத்தின் கீழ் கரும்பு சார்ந்த எத்தனால் ஆலைகளை பல தீவன அடிப்படையிலான ஆலைகளாக மாற்றுவதற்கான ஒரு திட்டத்தை கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளுக்காக அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் மானியத்துடன் கூடிய கடனுதவியும் வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் வசூலிக்கும் வட்டியில் 50% வட்டி மானியமும் வழங்கப்படும். நாடு முழுவதும் எத்தனால் கலந்த பெட்ரோல் பயன்பாட்டை அதிகரிக்க மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டுக்குள் பெட்ரோலுடன் 20% எத்தனால் கலக்க அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6,626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
மாணவர்களின் வாசிப்புத் திறனை மேம்படுத்தவே மாவட்டந்தோறும் புத்தகக் காட்சிகளை மாநில அரசு நடத்தி வருவதாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் சென்னை இலக்கிய திருவிழாவை நேற்று தொடங்கி வைத்து பேசிய அவர், இலக்கிய செழுமைமிக்க தமிழ் மொழியின் இலக்கிய மரபுகளை கொண்டாடும் வகையில் இதுபோன்ற திருவிழாக்களை மாநில அரசு நடத்தி வருவதாக கூறினார். சென்னை, மதுரை போன்ற பெருநகரங்களில் மட்டும் நடத்தப்பட்டு வந்த புத்தக காட்சிகளை அனைத்து மாவட்டங்களுக்கும் விரிவுபடுத்தியதன் மூலம் இளம் தலைமுறையினர் மத்தியில் வாசிப்புத் திறன் அதிகரித்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் ஆட்சேபகரமற்ற புறம்போக்கு நிலங்களில் வசிப்போருக்கு ஒருமுறை வரன்முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் பட்டா வழங்குவதற்கான விரிவான வழிகாட்டுதல்களை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இந்த 4 மாவட்டங்களில் பெல்ட் ஏரியா எனப்படும் 32 கிலோமீட்டர் பகுதிகளில் ஆக்கிரமிப்பு செய்து நீண்டகாலமாக குடியிருப்பவர்கள் மற்றும் இதர மாவட்டங்களில் ஆட்சேபகரமற்ற பகுதிகளில் ஆக்கிரமிப்பு செய்து குடியிருப்போருக்கு பட்டா வழங்குவதற்கான தடையை நீக்குவதற்கு மாநில அமைச்சரவை ஏற்கனவே ஒப்புதல் அளித்துள்ளது. அதன்படி சென்னையில் மட்டும் ஆட்சேபகரமற்ற புறம்போக்கு பகுதிகளில் 29,187 பேர், இதர மாவட்டங்களில் 57,084 பேர் என 86,000 பேருக்கு 6 மாதங்களில் பட்டா வழங்க வருவாய்த்துறை நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்நிலையில் பட்டா வழங்குவது தொடர்பான நிலையான வழிகாட்டுதலுடன் கூடிய அரசாணையை மாநில அரசு வெளியிட்டுள்ளது.
பெண்களின் முன்னேற்றத்திற்கும் பெண் குழந்தைகளின் கல்வி வளர்ச்சிக்கும் மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. இதன் காரணமாக தருமபுரி மாவட்டத்தில் பெண்கள் உயர்கல்வி பயில்வது அதிகரித்துள்ளது. பெண்கள் அனைத்து துறைகளிலும் சிறப்பாக பணியாற்ற முடியும் என்றும் அதற்கான சூழலை ஏற்படுத்துவது அவசியம் என்றும் இம்மாவட்டத்தைச் சேர்ந்த பெண்கள் தெரிவித்தனர்.
என் பேர் வந்து ஜோதி குமரேசன். நாங்கள் வந்து பெண்ணாகரம்லேருந்து ஒரு 13 கிலோமீட்டர் ஒரு ரூரல் ஏரியா. அங்கே வந்து பஸ் ஃபெசிலிட்டிஸ்லாம் அவ்வளோவா இல்லை. என்ன மாதிரி படிச்ச பொண்ணுங்க நிறைய பேர் அங்கே இருக்காங்க. ஆனால் அவங்களால ஃபேமிலி பார்க்கணும், குழந்தைங்கள பார்க்கணும், விவசாயமும் ஒரு சில பண்ணுறாங்க. அதையும் பார்த்துட்டு அவங்களால வெளியில வர முடியல. நான் வந்து இங்கே ஒரு ட்ரைனிங்ஸ் இதுக்காக கற்றுக்கறதுக்காக வந்தேன். நான் பல போராட்டங்களுக்கு அப்புறம் தான் நான் இங்கே வந்திருக்கேன். என்னை பார்த்து இன்னும் நிறைய பேர் வெளியில வரணும். தயங்காதீங்க, வீட்டில் இருக்கவங்களும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. எல்லாருனாலையும் எல்லாமே முடியும்.
என் பேர் அனிதா சரவணன், தருமபுரி டிஸ்ட்ரிக்ட். பெண்கள் வெளியே வரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கிறவங்களே நம்பி விடுறது கிடையாது. நம்பி விடுங்க, பெண்களால எல்லாம் முடியும். குடும்பத்தினுடைய வறுமையை நினைச்சு இருக்க பெண்கள் நிறைய இருக்காங்க. அவங்க வெளியே விடுங்க, அவங்களால முடிஞ்சதை அவங்க செய்வாங்க. குடும்ப முன்னேற்றத்துக்காக அவங்க கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு செஞ்சு குடும்ப முன்னேற்றத்தை மேம்படுத்துவாங்க.
இருவரிச் செய்திகள். யுக்ரைன் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படும் வரை ரஷ்யா மீது பொருளாதார தடை மற்றும் வரிகள் விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். பிரிட்டனின் பெல்ஃபாஸ்ட் நகரில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள இந்திய தூதரக அலுவலகம் பிரிட்டன் மற்றும் இதர ஐரோப்பிய நாடுகளில் உள்ள இந்திய வம்சாவளியினருக்கு பெரிதும் பயனுள்ளதாக இருக்கும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ஹரியானா மாநிலம் அம்பாலாவில் இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஜாக்குவார் போர் விமானம் நேற்று பயிற்சியின்போது விழுந்து நொறுங்கியது. திண்டுக்கல் மாவட்டத்தில் பட்டா மாறுதல் கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுக்கள் மீது விரைந்து தீர்வு காண மாவட்ட வளர்ச்சிக்குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடியில் இரவு நேர விழிப்புணர்வு நடைப்பயணம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே செங்கல் சூளையில் கொத்தடிமைகளாக பணிபுரிந்த 21 பேரை மாவட்ட நிர்வாகம் மீட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் குஜராத் அணி 5 விக்கெட் வித்தியாசத்தில் தில்லி அணியை வென்றது. லக்னோவில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் விளையாடிய தில்லி அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 5 விக்கெட் இழப்புக்கு 177 ரன் எடுத்தது. 178 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் விளையாடிய குஜராத் அணி 19.3 ஓவரில் 5 விக்கெட்டுகளை இழந்து அந்த இலக்கை எட்டியது. இன்றிரவு மணி 7:30க்கு நடைபெறவுள்ள போட்டியில் பெங்களூரு அணி உத்தரப்பிரதேச அணியை எதிர்கொள்கிறது. கொச்சியில் நேற்று நடைபெற்ற ISL கால்பந்து போட்டியில் கேரள அணி 1-0 என்ற கோல் கணக்கில் மும்பை அணியை வென்றது. ஷில்லாங்கில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணி ஈஸ்ட் பெங்கால் அணியையும், கொல்கத்தாவில் நடைபெறவுள்ள மற்றொரு போட்டியில் மோகன் பகான் அணி கோவா அணியையும் எதிர்கொள்கின்றன. ஆர்லியன்ஸ் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் அரையிறுதி ஆட்டத்தில் இன்று இந்தியாவின் ஆயுஷ் ஷெட்டி தைவானின் லின் சூன் ஈயை எதிர்கொள்கிறார். நேற்று நடைபெற்ற காலிறுதிப் போட்டியில் ஆயுஷ் ஷெட்டி டென்மார்க்கின் ராஸ்மஸ் ஜெம்கியை 21-16, 21-23, 21-17 என்ற செட் கணக்கில் வீழ்த்தினார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பெண்களை லட்சாதிபதிகளாக்கும் திட்டத்தின் கீழ் மகளிருக்கு வட்டியில்லா கடனுதவிகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று குஜராத் மாநிலத்தில் வழங்குகிறார். 100 மகளிருக்கு இளஞ்சிவப்பு ஆட்டோக்களை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் சென்னையில் இன்று வழங்குகிறார். சர்க்கரை ஆலைகளில் மக்காச்சோளம் மற்றும் உணவு தானிய கழிவுகளை அரைக்கும் புதிய திட்டத்தை மத்திய அரசு அறிவித்துள்ளது. மாணவர்களின் வாசிப்புத் திறனை மேம்படுத்தவே மாவட்டந்தோறும் புத்தக காட்சிகளை மாநில அரசு நடத்தி வருவதாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் குஜராத் அணி 5 விக்கெட் வித்தியாசத்தில் தில்லி அணியை வீழ்த்தியது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.